வணக்கம் நேயர்களே, Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். தமிழக ஆளுநர் RN ரவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது. உச்சநீதிமன்றத்தில் விசாரணையில் நடப்பது என்ன, இது குறித்து தான் நாம் இன்று பேச உள்ளோம். நம்முடன் பத்திரிகையாளர் திரு பீர் முகமது அவர்கள் இணைந்துள்ளார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆளுநர் என்றாலே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு அப்படின்னு தொடர்ந்து இருக்கக்கூடிய நம்ம பார்க்குறோம் தமிழ்நாட்டில். இந்த வழக்கு, ஆளுநருடைய செயல், இதெல்லாம் எப்படி நம்ம பார்த்துக்கிறது?
இது இன்னைக்கு நம்முடைய ஒட்டுமொத்த அரசியல் அறம் தொடர்பான ஒரு கேள்வியாக இருக்கிறது. உண்மையில் ஒரு ஆளுநர் தான் செய்ய வேண்டிய வேலையை செய்கிறாரா இல்லையா? ஆளுநர் தனது வேலையை செய்திருந்தால் உச்ச நீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு அரசு போக வேண்டிய அவசியம் கிடையாது. இதைத்தான் உச்ச நீதிமன்றம் கேள்வியாக வியாழக்கிழமை அன்று ரெண்டு நீதிபதிகளும் மகாதேவனும் மற்றவரும் எழுப்பியிருக்கிறார்கள். என்ன கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள்? இந்த 12 சட்ட முன்வரைவுகளை என்ன தான் நீங்கள் அதில் குறை கண்டுபிடித்தீர்கள்?
மசோதாக்களில்
What is so gross about the 12 bills that you kept pending for 3 years?
3 years
அந்த கேள்வியை தான் அவங்க கேட்டிருக்காங்க. உங்கள் வேலையை நீங்கள் ஏன் செய்ய மாட்டீங்க, எத்தனை தடவை சொல்கிறது அப்படின்னு. அதுக்கு முன்தினம் கூட ஒரு நாளுக்கு முன்னதாக கூட அதே கேள்வியை தான் திரும்ப திரும்ப அந்த நீதிபதிகள் முன்வைக்கிறார்கள்.
வழக்கு வரும்போது 24 மணி நேரம் கெடு கொடுப்போம், அவர் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு கூட வந்தாருங்க.
ஆமாம், பார்ப்போம். ஏற்கனவே ஒரு முறை நீங்கள் தேநீர் அருந்துங்கள்னு சொல்லி அது தேநீரும் அருந்தினார்கள். முதலமைச்சரும் ஆளுநரும் தேநீரும் அருந்தினார்கள் உச்சநீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின் பேரில். இருந்தாலும் இந்த தொடர்ச்சியாக ஆளுநர் இப்படி மாநிலத்துக்கு எதிராக செயல்படுகிறார் என்று நேரடியாகவே இன்றைக்கு முதலமைச்சர் அந்த குற்றச்சாட்டை பொதுவெளியிலே இன்றைக்கு வைக்கக்கூடிய அளவுக்கு ஆளுநர் நடந்து கொள்கிறார்.
முன்வைக்கிறார்.
அப்போ ஒரு தன்னுடைய வேலையை ஒரு ஆளுநர் ஏன் செய்ய மறுக்கிறார்? இது ஒட்டுமொத்தமாக நம்ம நாட்டுடைய அரசியல் அறம் சார்ந்து ஒரே ஒரு
அது நம்ம இந்த விஷயம் அப்படின்னு கூட பார்க்குறத விட கடந்த காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பேரறிவாளனுடைய விடுதலை எப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு ஒரு கொட்டு வைக்குது.
ம்
இவருடைய செயல் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கூட்டாட்சி தத்துவத்திற்கு சிதைக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்குது அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
ம் ம்
அதே போன்று கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் பொன்முடி அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்து தமிழ்நாடு சார்பாக கேட்கும் போதும் அவர் முடியாது அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ம்
இவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. ஆளுநர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், அவருடைய வேலையை அவர் செய்யலை அப்படின்னு அப்பயும் ஒரு சொல்லப்படுது.
ம் ஆமாம்
இப்படி தொடர்ச்சியாக ஆளுநருடைய செயல் உச்சநீதிமன்றமே ஒரு கருத்துக்கு உண்டாக்கும் பொழுது மத்திய அரசு இதில் என்ன செய்து கொண்டிருக்கின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் ஒன்றிய அரசை பற்றி இதில் பேசுனதுனால முக்கியமாக எதிர்க்கட்சி தலைவர் பேசுகிறார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் பேசும்போது மகாராஷ்டிராவிலே ஒரு 70 லட்சம் வாக்காளர்களை திடீரென்று 5 ஆண்டுகளில் சேர்க்கப்படாதவர்களை 5 மாதங்களில் சேர்க்கிறார்கள் என்று சொல்லும்போது அவர் சொல்கிறார், the prime minister is not looking at me.
பிரதமர் என்னை நோக்கி பாருங்க. இது ஒட்டுமொத்தமாக நம்ம நாட்டுடைய அரசியல் அறம் சார்ந்த ஆளுநர், பிரதமர் எல்லா இடத்துலையும் இந்த ஒரு புரையோடி போயிருக்கக்கூடிய அரசியல் அறம் சார்ந்த ஒரு கேள்வியாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. இந்த பிரச்சனை மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டு ஆளுநர் பிரச்சனை மட்டுமல்ல, ஏற்கனவே பஞ்சாப் ஆளுநர், இப்படி எங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் மாநில உரிமைகள் சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது அவர்கள் அறம் சார்ந்த ஒரு நிலைப்பாட்டை தங்களுடைய பணி சார்ந்த ஒரு கான்ஸ்டிடியூஷனல் டியூட்டி தான் அந்த ஆளுநர் பதவி என்பது.
கேரளாலேயும் பிரச்சனை வந்தது. அப்படி ஒரு கான்ஸ்டியூஷன் டியூட்டி அப்படின்னு சொல்லும்போது தர்மேந்திர பிரதான் சொல்கிறாரு, ஆங்கிலேயர்கள் இருக்கும்போதே ஆளுநர் தான் துணைவேந்தர்கள், அங்கே வேந்தர்களாக இருந்தாங்க, அதில் எந்த ஒரு மாற்றமும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சொல்லும்போது, இப்போ ஆளுநருக்கான மதிப்புகளை மத்திய அரசு சொல்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, ஆளுநர் மாநில அரசுக்கு என்ன செய்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா?
ஆமாம், அதாவது பிரிட்டிஷ் வந்து ஒரு சென்ட்ரலைஸ்டான ஒரு பவர், அப்புறம் ஒரு கலோனியல் பவர். அப்போ நம்ம அதில் இருந்து நிர்வாக நடைமுறைகளுக்காக ஏராளமான சட்ட நுணுக்கங்களை நாம் எடுத்துட்டோம்.
திருத்தங்கள்
உண்மையிலேயே இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒரு வலதுசாரி தன்மை பொருந்திய இந்த அரசாங்கம் என்ன சொல்லுகிறது, நம்ம டீகாலனைஸ் பண்ணணும். பிரதமர் திரும்ப திரும்ப சொல்கிறாரு, நம்ம காலனியை நீக்கம் செய்ய வேண்டும் என்று பிரிட்டிஷார் வைத்த பெயர்களை இந்திய பெயர்களாக மாற்றுவது உட்பட பல, ஆமாம், சட்ட பெயர்களை கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு பேரையே மாற்றுறது உட்பட எதெல்லாம் பிரிட்டிஷ் எச்சமாக மிஞ்சி நிற்கிறதோ அதையெல்லாம் அகற்ற வேண்டும் என்று சொல்லும்போது ஆளுநர் என்கிற ஒரு அதிகார குவிப்பு சார்ந்த பிரச்சனையில் மட்டும், சென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர் என்கிற ஒரு இடத்தில் மட்டும் உங்களுக்கு அது சாதகமாக இருப்பதால் அதை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள் என்பது அப்பட்டமாக தெரிகிறது.
சட்டத்திலே மாற்றியாச்சு தெரியும்
அப்போ நீங்கள் குஜராத்துடைய முதலமைச்சராக நரேந்திர மோடி அவர்கள் இருந்தபோது அவர் என்ன ஒரு கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் பற்றி அதிகமாக பேசிய ஒரு முதலமைச்சராக அவர் இருந்தார். இன்றைக்கு அவர் பிரதமராக இருக்கும்போது அவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் அந்த வாய்ப்பை அவர், அந்த வரலாற்று வாய்ப்பை அவர் நழுவ விடுகிறார் என்று தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ இந்த நேரத்தில் அவங்க எடுக்கக்கூடிய சில பாலிசி டெசிஷன்ஸ் இருக்குல்ல, ஆளுநர்களை முறைப்படி அவருடைய கடமைகளை, அதாவது ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுங்களுக்கும் இணக்கமான ஒரு பாலமாக இருக்க செய்வது என்பதை தாண்டி வெறும் அரசியல் முகங்களாக அவர்களை மாற்றுவது என்பதுதான் இன்றைக்கு சர்ச்சையாகி கொண்டிருக்கிறது.
மாநில அரசுக்கும் ஒன்றாங்க.
உச்சநீதிமன்றம் தலையிட வேண்டிய அளவுக்கு பிரச்சனை இன்றைக்கு பூதாகரமாக இருக்கிறது.
ஒன்றிய அரசு மாநில அரசுகளை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய நோக்கில், அதாவது அவங்க இல்லாத மாநிலங்களில் அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இன்றைக்கு இந்த வழக்கில், தமிழ்நாட்டுடைய இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன கருத்து சொல்வதற்கு, என்ன தீர்ப்பு சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கும்?
இல்லை, உச்சநீதிமன்றத்துடைய ஒரு பாதை என்பது மிக சரியாக, அதாவது அவங்க ரோல், அதாவது ஜுடிஷியரி, இந்த ஒட்டுமொத்த ஒரு மக்களாட்சியில் ஒரு நீதித்துறையுடைய நிலைப்பாடு என்பது தான் பல நேரங்களில், அதே மாதிரி பத்திரிகை துறையுடைய நிலைப்பாடு. இந்த
ஏன்னா ஒரு 2 தினங்களுக்கு முன்பு பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநரை மாற்ற வேண்டும், நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது இல்லை முடியாது அப்படின்ற ஒரு கருத்தையும் உச்சநீதிமன்றம் தான் சொல்லுது.
ம் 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 ம்
இந்த வழக்குலையும் உச்சநீதிமன்றம் என்ன சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது? ஏற்கனவே கொடுத்த அதே மாதிரியான வாய்ப்புகள் தான் இருக்குமா?
இல்லை, ஏன்னா ஆளுநரை நீக்குவது நியமிப்பது என்பதெல்லாம் ஒன்றியத்துடைய அதிகாரத்துக்கு எல்லைகளுக்கு உட்பட்டது.
ஒன்றியத்தோட இருக்கு,
எப்பவுமே நம்ம ரெண்டு விஷயம் பார்க்கணும். அது நாடாளுமன்ற விவகாரம், சட்டமன்ற விவகாரம், அதே போல் இது எக்ஸிக்யூட்டிவ் சார்ந்த விவகாரம், நிர்வாக அரசு நிர்வாக சார்ந்த விவகாரத்தில் இவங்க வந்து அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி கிடையாது சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அதில் அவங்க தங்களுடைய எல்லைகளை வரையறுத்து கொள்வார்கள். இதில் அவங்க கருத்து நீங்கள் செயல்படலை அப்படிங்கிறது அது வந்து ஒரு உங்களுடைய கான்ஸ்டிடியூஷனல் டியூட்டியை இன்டர்பிரட் பண்ணுற இடத்துல தான் அங்கே நீதித்துறை, நீதி நிர்வாகம் என்பது இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
செய்ய
ஸோ நீதித்துறை தனது செயல்பாட்டை தான் செய்யுமே தவிர ரெக்கமெண்டேஷனை தான் அவங்க பண்ண முடியுமே தவிர நீக்கு தூக்கு நீக்கு தூக்குங்கிற இடத்துக்கு அவங்க வர வேண்டியதில்லை, வரவும் மாட்டாங்க.
பண்ண மாட்டோம், ஆர்டர் பண்ண முடியாது.
அது அவங்களுடைய எல்லையும் இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் இது ரெசல்யூஷனை நோக்கி போகிறதுன்னா இது உன்னுடைய கடமை என்ன என்பதை சுட்டிக்காட்டுவது என்பது தான் நீதிமன்றத்துடைய அதிகார எல்லை. அதை இது நோக்கி தான் அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, ஏன்னா அந்த கேள்வி ஏன் வருது அப்படின்னா, தொடர்ச்சியாக தமிழக ஆளுநர்கள் இந்த மாதிரி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அது
குறிப்பாக ஆளுநர் RN ரவியும் இந்த ஒரு விஷயத்துல தான் உச்சநீதிமன்றத்துக்கான வழக்குகள் நடந்துகிட்டே இருக்கு.
ம் ம்
அப்போ இந்த முறை உச்சநீதிமன்றம் ஒரு சரியான ஒரு கருத்தினை, ஒரு தீர்ப்பினை கொடுத்தாதான் அது ஆளுநர்களுக்கே ஒரு முக்கியமான வாய்ந்ததாக மாற்ற முடியும் இல்லையா?
ம்
ஸோ அந்த வகையில் உச்சநீதிமன்றம் என்ன ஒரு கருத்தை சொல்லக்கூடியது அல்லது இந்த விஷயத்தில் என்ன சொல்லும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். அவர் செயல்படணும் அப்படின்றதை தாண்டி இவர்கள் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்தால் தான் இந்த தீர்வு கிடைக்கும்.
ம்
இல்லைன்னா உச்சநீதிமன்றம் சொல்கிற மாதிரி மக்களுக்கு இது வந்து ஒரு பெரிய நல்லது விளைவிக்காது அப்படின்றதான் நம்மளுக்கு தெரியுது இல்லையா?
ம் ஆமாம்மா. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு தவறான எடுத்துக்காட்டு உருவாகியிருக்கு. ரெண்டு நம்முடைய சட்ட முன்வரைவுகளில் நேரடியாக ஜனாதிபதியுடைய ஒப்புதலுக்கு அளிக்கப்பட்டிருக்கு. இந்த 12ல் 2 மட்டும்.
12ல் 2 மட்டும்
அப்போ அதையும் இன்றைக்கு கேள்விக்கு உட்படுத்தியிருக்காங்க. இது வந்து முன்னெப்போதும் நடக்காத ஒரு நிகழ்வு. எனவே புதிய ஒரு அதிகார குவிப்பில் புதிய எடுத்துக்காட்டுகளை இதில் எல்லாம் நம்ம சில கருத்துக்களை நம்ம உச்சநீதிமன்றத்திட்ட எதிர்பார்க்கலாம். அப்புறம் எப்போவுமே உச்சநீதிமன்றத்து அவங்களுடைய அதிகார வரம்புகளுக்கு உட்பட்டு ஒரு சுமூகமாக ஒரு மாநில அரசும் ஒன்றியத்தின் பிரதிநிதியான ஆளுநரும் இணக்கமாக செயல்பட்டு இந்த தங்களுடைய கான்ஸ்டியூஷனல் டியூட்டிஸை அவங்க செய்யணுங்கிறத தாண்டி அவங்க பயணிப்பதற்கான சாத்தியங்கள் மிக மிக குறைவு.
ஆளுநரும்.
மிக மிக அரிதிலும் அரிதான நிகழ்வாக ஏதாவது நடந்தால் அதை நாம் பார்க்க வேண்டும். அப்படி தான் நான் பார்க்குறேன். நிச்சயம்.
ஏன்னா நம்ம மாநில அரசுலேருந்து நம்ம சொல்லும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க, அரசியலமைப்பு 200 கேலி கூத்தாக்கக்கூடிய ஒரு செயல் தான் இவர் செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய வகையில் ஆளுநருக்கு வந்து நீங்கள் வந்து இணக்கமாக இருங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் அரசுகளை சொல்லும் பொழுது நாங்கள் சரியாகத்தான் மேற்கொள்கிறோம், அவருடைய பாதைகள் தான் சரியில்லை அப்படின்றத இவங்க புலப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த மோதல் போக்கு உச்சநீதிமன்றமே சொல்லிடுச்சு, இது மோதல் போக்கு தான் அப்படின்றது. இந்த மோதல் போக்கு இனிவரும் காலங்களில் தடுக்கும் விதமாக இதை எப்படி செயல்படுத்தலாம்? ஏன்னா ஒன்றிய அரசின் சார்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படின்னா மோடியே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, குடியரசுத் தலைவர் இங்கே வந்து உரையாற்ற மாதிரி ஆளுநர் அங்கு உரையாற்ற வேண்டும் அப்படின்னு அது ஒரு பாரம்பரிய சாசனம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் ஆளுநர் RN Ravi மீறுவதாக தான் இப்போ நம்ம பார்க்க முடியுது இல்லையா? ஸோ இந்த விஷயமெல்லாம் ஒரு ஆளுநர் மாநிலத்திற்கு தேவையா இல்லையா அப்படின்ற கட்டத்துக்கு இது எடுத்து செல்லுமா அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா?
இல்லை, அது ஆளுநர் பதவி தேவையில்லை என்பது ஒரு கொள்கை ரீதியான ஒரு நிலைப்பாடாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் மரபு அல்லது நடைமுறை என்று பார்க்கும்போது அது நீங்கள் சொன்ன குறிப்பிட்டது போல பிரிட்டிஷ் காலம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் அது காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் சரி, இல்லை ஜனதா ஆட்சியில் இருந்தாலும் சரி, இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, அதனுடைய விஷயம் என்பது ஒரு தொடர்ச்சியாக இருக்கிறது. நம்ம எப்பவுமே சில மரபுகளை சடாரென்று தூக்கி போட்டு மாற்றி விடுவதில்லை.
தெரிய முடியாது,
ஏதோ ஒரு காரணத்துக்காக அதுக்கு தேவை இருக்கலாம். அதற்கான ஒரு கான்ஸ்டியூஷனல் ஹெட் என்பது ஒருவேளை ஒரு இன்ஸ்டேபிள் கவர்மெண்ட் ஒரு மாநிலத்தில் வருது, ஒரு நிலையில்லாத அரசாங்கம் வருதுன்னா அப்போ அந்த ஒட்டுமொத்தமாக அந்த நிர்வாகங்களை மேற்பார்வை பார்ப்பது அப்படிங்கிற தேவைகள் உருவாகலாம். எனவே ஒட்டுமொத்தமாக அதை நீக்குவது என்பது கொள்கை ரீதியாக வேண்டுமென்றால் பார்ப்பதற்கு ஒரு சரியான ஒரு தீர்வாக நமக்கு தோன்றலாமே தவிர நடைமுறை ரீதியாக நிர்வாக ரீதியாக அந்த பதவி என்பது அவசியமானதாக தொடர்ச்சியாக கருதப்பட்டு வந்திருக்கிறது. அது பிரிட்டிஷ் காலமாக இருக்கலாம், இன்றைக்கு சுதந்திர காலமாக 75 ஆண்டுகளாக எல்லா இடங்களிலுமே அது எந்த அரசு செயல்பட்டாலும் அப்படியான ஒரு விஷயம்தான் இருக்கிறது. இந்த முரண்பாடுகளை மினிமைஸ் பண்ணுவதற்கு, இந்த முரண்பாடுகளை களைவதற்கு என்ன செய்யலாம்?
செய்ய வேண்டும்.
இவர்கள் தங்களுடைய கான்ஸ்டியூஷனல் டியூட்டியை செய்யுங்க, அரசியல் செய்யாதீர்கள் என்று அறிவுறுத்துவது, அதை வலிமையான மொழியில் சொல்வது என்பதுதான் இன்றைக்கு நீதித்துறையுடைய கடப்பாடாக இருக்கிறது. அதைத்தான் நீதித்துறை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பாக. இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த வழக்கு தற்போது தொடர்ந்து நடைபெற்று வருது. இந்த வழக்கு சார்பாக உச்சநீதிமன்றமே குறிப்பிட்டது போல இது மக்களுக்கும் ஒரு நன்மை பயக்காது, மாநில அரசுக்கும் நன்மை பயக்காது என்ற ஒரு கருத்துக்களையும் அவர் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வராங்க. இறுதி விசாரணையின் போது அந்த தீர்ப்பில் என்ன வரும் அப்படின்றது வந்து அது மக்களுக்கு நன்மை பயக்கும் விதத்தில் தான் வர வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய எல்லாருடைய எதிர்பார்ப்புமாக இருக்கிறது. அரங்கிற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி. நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.